இப்போ நம்ம பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ உள்ள என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ உங்களுக்கு பேக்கிங்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ பார்க்குறப்பயே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து வாவ் ஸ்டாருடைய tri colour fountain. So next fountain five piece pack fountain Kurkure. Ah so இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kurkure five piece pack Chota fancy. So அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹல்கி ஹல்கி இது வந்து three piece pack sky shot ஃபுல்லாக கிராக்லிங் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சோட்டா ஃபேன்சி டில்லி அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஒண்டர். ஆக்சுவலாக வந்து இது வந்து twenty five shot, twenty five multi colour shot. Okay okay இது எல்லாமே சோட்டா ஃபேன்சி டிஃப்ரெண்ட்டு வெரைட்டிஸ், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் வந்து இருக்குது. அதை தான் வந்து பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு டில்லி பார்த்தீங்க. இது வந்து என்ன நேம் போட்டிருக்கு? விக்ரம் ரோலக்ஸ். இது வந்து என்ன நேம் இருக்குது? ஆ லியோ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாவ் ஸ்டாருடைய காக்டைல் ஃபவுண்டைன். இது வந்து wonder mix five piece fountain. உங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா peacock dance. So peacock dance packing வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அடுத்து வந்து PUBG gun candle two piece pack. Wow, இது வந்து four inch pipe two piece pack pyramid. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்டா ப்ளஸ். இது Chota fancy five piece pack. அடுத்து கலர் கலெக்ஷன்.
ஸோ அடுத்த ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டின் ஃபவுண்டைன். இது வந்து ஒரு பேக்கேஜாகவே வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க த்ரீ பீஸ் பேக்கில். ஆ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், cocktail party three piece tin beer. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா tic tac two inch three piece pack. So அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா four inch palm island two piece pack. இது இன்னொரு வெரைட்டி. இதில் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் இன்ச்சில் வந்து உங்களுக்கு ஆறு வெரைட்டி இருக்குது. அதில் இது வந்து Taj Mahal two piece pack. So எப்படி இருக்குது பாருங்க. அவ்வளோதான், அன்பாக்ஸ் வந்து முடிஞ்சு. இதோட டெஸ்டிங்ஸ் வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஜோதிராம் வாவ் ஸ்டாருடைய direct factory outlet shop tour video உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.